பச்சு என்ன பண்ணணும் உனக்கு தெரியல நீ என்ன ஆகணும் தெரியல உனக்கு எண்ணத்தின்படி நீ ஆக வா என்னடா நீங்க படிக்கும் போது எக்ஸாம் எழுதும்போது எங்க ஜாலியா பேசுனா இப்போ ஒரு சீரியஸா சொல்லுங்க நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ இது அப்படியே எக்ஸாம் எழுதும்போது ஏசப்பா நான் போலீஸ் ஆகணும் எங்க அம்மாவை காப்பாத்தணும் எங்க அப்பாவை காப்பாத்தணும் என் தங்கச்சியை காப்பாற்றணும் என் தம்பியை காப்பாற்றணும் அப்படின்ட்டு எக்ஸாம் எழுதுகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேர் பண்ணணும் அந்த வேறே எனக்கு யாருக்கும் கொடுக்காத நான்கு எனக்கு நானும் கொடுங்கப்பா நான் எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணலான்ட வேறே என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும் நான் உன்னை தெரிஞ்சுக்கணும் வேற நீ உயிரோடு இருக்கிற கடவுளை நான் தெரிஞ்சுக்கணும் அதனால் என்ன பண்ணுவோம் ஒரு சின்ன ஜோம் பண்ணுவோம் எக்ஸாம் எழுதும்போது ஓகேவா எக்ஸாம் எழுதி நீங்கள் ஒரு ஜோம் பண்ணிடணும் உங்களுக்கு அந்த எக்ஸாமில் வர எல்லா கொஸ்டினும் ஆண்டு நல்ல ஞானத்தை கொடுத்து ஒவ்வொரு தப்பான கொஸ்டினும் நீங்கள் எழுத மாட்டேங்க எல்லாம் கரெக்டான கொஸ்டின் நீங்கள் எழுதிவோம் ஓகேவா அதனால் என்ன பண்ணுங்கள் எக்ஸாம்பிள் இருக்கும்போது ஏசப்பா கையில் பிடிங்க நீங்களாம் அந்த போலீஸுக்கு டாக்டர் ஆகணும்னா ஒரே ஒரு வழி யார்றானோ ஏசப்பா மட்டும் நீங்கள் குஸ்டினோம் நீங்கள் உங்களே டாக்டரு போலீஸ் ஆகிடுங்க நீங்கள் அந்த டைமில் ஆகும்போது என்ன நினச்சி பார்க்குங்க அந்த அங்கலை வந்து அந்த தாத்தா சொல்லிட்டு போனார் எப்படி அந்த தாத்தா சொல்லிட்டு போனார் அதனால் இன்றைக்கி அவரை ஏசோ கையில் பிடிச்சோம் இன்றைக்கி நான் டாக்டர் ஆகுறேன் நான் போலீஸ் ஆகுறேன் நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன் நர்ஸாக இருக்கிற என்ன பண்ணுங்க நீங்கள் தான் நினச்சி பார்ப்பீங்க அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க எனக்கு நல்லா என்ன நினைக்காதீங்க ஏசோ பார்க்குங்க ஏசப்பா இன்னொரு கையில பிடிச்சதுனால நாங்க இந்த மாதிரி அப்படின்னு என்ன பண்ணுவோம் நன்றி சொல்லுங்க வா இப்ப சொல்லுங்க ஏசப்பா உயிராக்குறாரா கை கொடு அந்த பொண்ணு சொல்லி ஐயா ஏசப்பா உயிராக ஜோர கை தான் ஏசப்பா நீங்க உயிராகிறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க எல்லாம் கை தூங்க ஐயா ஜோனுவய்யா அப்படியே கை அப்படியே கண்ணை முட்டை